கஜாவை தேசிய தலைவர் என்ற சட்டத்தரணி சுகாஸ் மாட்டிவிட்ட சுரேஸ். உள்ளூராட்சி தேர்தல் பரப்புரையின் போது சட்டத்தரணி சுகாஸ் உணர்ச்சி மிகுதியால் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பிறகு தேசிய தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார் என்று கூறி வம்பில் மாட்டிக்கொண்டுள்ளார். பின்னர் ஐபிசி தொலைக்காட்சி விவாதத்தில் ஈபிஆர்எல்எஃப் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரனிடம் தான் அப்படி ஒருபோதும் கூறவில்லை என்று கற்பூரம் அளித்து சத்தியம் செய்கின்றார். இப்போது அந்த காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சட்டத்தரணிகளும் அரசியல்வாதிகளும் என்றாலே பொய் பேசுபவர்கள் என மக்கள் மத்தியில் நிலவும் பொது கருத்து நிரூபணமாகி இருக்கிறது என்று கூறலாம்.
உத்தரச்சந்தையில வந்து கஜேந்திரகுமார் தான் தேசிய தலைவர் என்று பேசியவர்கள் தான் இவர்கள்.
கஜேந்திரகுமார தேசிய தலைவர் எந்த ஒரு இடத்திலையும் பேசல.
நீங்க பேசியிருக்கிறீங்க, நீங்கள் பேசியிருக்கிறீங்க.
இல்ல, எடுங்க ஆதாரத்தை எடுங்க.
ஆதாரம் பொக்கெட்டுக்கு சரி, நீங்கள் பேசியிருக்கிறீங்க,
மிக தெளிவாக சொல்றேன். என்னுடைய இல்லை தேசிய
இல்ல,
நீங்கள் பேச
தலைவர்
சந்தர்ப்பம் திரு
சுகாஸ் சுகாஸ்
இல்ல, இது ஒரு படு பொய்ய.
சுகாஸ் இல்ல, அவருக்கு பேசி போனா
சுகாஸ், நீங்க
இல்ல, தேசிய தலைவர் இல்லை, நான்
சந்தர்ப்பம் தரப்படும்.
பேசியிருக்கிறீங்க சுகாஸ்,
சந்தர்ப்பம்
பேசவில்லை, நான் பேசவில்லை.
நீங்க பேசியிருக்கிறீங்க. இது கேட்டது சரிதான்.
நான் பேசின வசனம் இது.
இதுக்கான ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் இருக்கு சுகாஸ்.
சந்தர்ப்பம் தரப்படும். இல்ல
வேலுப்பிள்ளை மேதகு பிரபாகரன் அந்த இறைவனுக்கு பிறகு, அந்த கடவுளுக்கு பிறகு மீண்டும் காலம் கடந்த உள்ளூராட்சி தேர்தலின் வாயிலாக ஒரு தலைவரை இனம் காட்டியிருக்கிறது. அதுதான் மாமனிதருடைய புதல்வன் அண்ணன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம்.
கஜேந்திரகுமாரை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நான் தேசிய தலைவர் என்று சொல்லவும் இல்லை,
ஒரு தலைவரை இனம் காட்டியிருக்கிறது.
சொல்ல போவதும் இல்லை.
அதுதான் மாமனிதருடைய புதல்வன் அண்ணன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம்.
அந்த அளவுக்கு நான் அரசியல்ல சிறுவர்களும் கிடையாது.
சரிதான். இதுக்கு நீங்க உங்களுக்கு நான் போன் தரேக்க பதில சொல்லுங்க.
சுகாஸ்.